தூக்கணாங்குருவியை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. இப்பறவையை பார்த்திருக்காவிடினும் நேரிலோ அல்லது படங்களிலோ அதன் கூட்டையாவது கண்டிருப்போம். தூக்கணாங்குருவிகள் பெரும்பாலும் தானியங்களையே உண்ணும். அதற்கு ஏதுவாக அவை கூம்பு போன்ற அலகினை கொண்டிருக்கும். எனினும் இனப்பெருக்க காலங்களில் அவை பூச்சிகளை குஞ்சிற்கு ஊட்டி தானும் உண்ணும். தூக்கணாங்குருவியின் கூடமைக்கும் பண்பு அலாதியானது. இவற்றின் கூடுகளை பனை மரங்களில், ஈச்ச மரங்களில், செடிகள் வளர்ந்து கிடக்கும் கிணற்றுக்குள், சில வேளைகளில் தந்தி கம்பிகளிலும் காணலாம். இவற்றின் கூடுகளை பெரும்பாலும் நீர்நிலைகளுக்கு அருகாமையிலும் தண்ணீர் பரப்பின் மேல் சாய்ந்த அல்லது கிளைகளை கொண்ட மரங்களில் காணலாம். இவற்றின் முட்டைகளையும் குஞ்சுகளையும் பிடிக்க வரும் பாம்பு, காகம் முதலிய இரைக்கொல்லி விலங்குகளிடமிருந்து தப்பிக்கவே இவ்வாறு கூடமைக்கின்றன. இவை மழைக்காலத்தின் தொடக்கத்தில் கூடமைக்கத் தொடங்குகின்றன. ஆண் மட்டுமே கூடு கட்டும் பணியில் ஈடுபடும். அவை கட்டிய கூடுகளை பெட்டை குருவிகள் வந்து சோதனையிட்டு தமக்கு பிடித்தமான கூட்டினை கட்டிய ஆண் குருவியுடன் இணை சேர்ந்து அக்கூட்டினுள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். பெட்டை குருவிக்கு பிடித்த வண்ணம் ஆண் குருவி கூட்டினை எவ்வாறு கட்டுகிறது தெரியுமா? ஒரு மரத்தில் பல சோடி தூக்கணாங்குருவிகள் கூடு கட்டும். கொஞ்சம் கவனித்து பார்த்தால் மரத்தின் ஒரு பகுதியில் தான் கூடுகள் அதிகமாக இருப்பது தெரியும். அதாவது மரத்தின் மீது காற்று வந்து மோதும் திசையில் கூடுகள் இருக்காது. அதன் எதிர்ப்புறத்தில் தான் கூடுகள் இருக்கும். அது மட்டுமல்ல, குழாயை போன்ற நீண்ட அடிப்பகுதியானது காற்றடிக்கும் திசைக்கு எதிர்ப்புறத்தில் தான் அமைந்திருக்கும். அதாவது காற்று வலமிருந்து இடப்புறமாக வீசும்போது நீண்ட குழாய் போன்ற அமைப்பு பந்து போன்ற கூட்டின் இடப்புறமாகவே அமைந்திருக்கும். அப்போதுதான் உள்ளிருக்கும் முட்டைகள் கீழே விழாமல் பாதுகாப்பாக இருக்கும். நீண்ட புல், நெற்பயிரின் தாள், கரும்பு தோகை, தென்னங்கீற்று, பனை ஓலை முதலியவற்றிலிருந்து தமது கூம்பு போன்ற அலகால் நீண்ட நாரினை கிழித்து வந்து ஆண் குருவி கூடு கட்டுகிறது. தூக்கணாங்குருவி இந்தியா முழுவதும் பரவலாக தென்படும் ஒரு குருவி வகை. தென்னாசிய நாடுகளிலும் இவை பரவி காணப்படுகின்றன. இவற்றை கூட்டம் கூட்டமாக வாழும் பண்புள்ளவை. சில வேளைகளில் சிட்டுக்குருவி மற்றும் திணைக்குருவிகளுடனும் சேர்ந்து தந்தி கம்பிகளில் அமர்ந்திருப்பதையும் வயல்வெளிகளில் தானியங்களை உண்ணுவதையும் காணலாம்.